Australian open tennis போட்டியை காண மெல்போர்னில் பல கூடுதல் பொது போக்குவரத்து சேவைகள் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு வார கால விளையாட்டு நிகழ்வுகளில் பெருமளவான மக்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் மெல்போர்னின் போக்குவரத்து சேவைகள் ஜனவரி பன்னிரண்டு முதல் விரிவுபடுத்தப்படும். மெல்போர்ன் பூங்காவிற்கு வருகை தரும் விளையாட்டு ரசிகர்களுக்காக டிராம் சேவையில் சுமார் நான்காயிரத்து ஐநூறு புதிய சேவைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. போட்டியின் பரபரப்பான காலகட்டத்தில் இரண்டு முதல் மூன்று நிமிடங்களுக்கு ஒரு முறை டிராம்கள் இயக்கப்படுகின்றன. மேலும் போட்டி டிக்கெட் வைத்திருப்பவர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு இந்த சேவை இலவசம் என்று கூறப்படுகிறது. இந்த சேவைகள் எழுபது வழித்தடங்களில் செயல்படும் என்றும் கூடுதல் டிராம்ஸ் பெடரல் ஸ்கொயரிலிருந்து அதிகாலை இரண்டு மணி வரை இயக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு போட்டியை காண வருகை தந்த பார்வையாளர்களின் சாதனை எண்ணிக்கைக்கு தேவையான அனைத்து போக்குவரத்து வசதிகளையும் வழங்க விக்டோரியாவின் போக்குவரத்து அமைச்சு நடவடிக்கை எடுத்திருந்தது. இம்முறையும் அதே சேவைகள் விளையாட்டு ரசிகர்களின் வசதிக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் இயக்கப்படும் என்று கூறப்படுகிறது.